Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணி குடியரசு துணைத் தலைவராக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை அறிவித்திருக்கிறது. எங்க பார்த்தாலும் தமிழருக்கான ஒரு முன்னுரிமையை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இப்ப பேசு பொருளாக மாறி இருக்கிறது. என்ன வியூகத்துல சிபிஆர் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்குன்னு உங்க பார்வையில?
ரெண்டு வியூகங்கள். ஒன்று வந்து தமிழகத்தில் தேர்தல் வருது, அரசியல் காரணங்களால் வந்து கொடுத்துருக்கலாம். கொடுத்தது தப்பா ரைட்டுன்னு கேட்டிங்கன்னா கொடுத்தது சரி, 100 விழுக்காடு சரி. ரெண்டு காரணங்கள். ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஆளுமை, இல்லை ஒரு அரசியல்வாதி, இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்தாலும் அந்த கணக்கில் வந்து துணை ஜனாதிபதின்ற அந்த பதவி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு, தமிழருக்கு ஒருத்தர் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து அது ஒரு ஒரு பேசு பொருளாகவும் தலைப்பு செய்தியாகவும், குறிப்பாக சொன்னால் திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்லாம் அது வந்து மக்கள் வந்து ரசிப்பாங்க. இதுக்கு உதாரணம் நம்ம எங்கேருந்து வரோம்னா கமலா ஹாரிஸ். அப்புறம் அமெரிக்காவில் வந்து தேர்தல் நடக்கும். சின்ன வேட்பாளராக இருப்பாங்க, இல்லை பெரிய வேட்பாளராக இருப்பாங்க. இந்த பாட்டி வந்து தமிழகத்துக்கு தொடர்பு இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்களோட போஸ்டர்லாம் பெருசு போட்டு ஒட்டுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு குக்கிராமமாக இருக்கும். அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து அந்த தமிழ் தொடர்பு அப்படின்றதே வந்து கம்மியாக இருக்கும். இப்போ வெளியூரில் அயல்நாட்டில் இருக்கும்பொழுதே நம்ம ஊரோட இவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது, நம்மளோட ஒரு மரபணுவில் இவங்க வந்தவங்க அப்படின்னும் போது அந்த ஒரு பாசம் இருக்கும். அது இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் பொறுத்தவரையிலும் என்னதான் ஒரு பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட ஒரு துணை ஜனாதிபதினும் போது என்ன ஆகிடும்னா, இப்போது தமிழகத்தில் இனிமேல்ட்டு நிறைய பேர் வந்து அவரை வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக கூடுவாங்க. எங்கள் கல்வியில் வந்து 100வது ஆண்டு விழா, எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சிறப்பு விருந்தினராக வாங்க, இல்லை எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி தொடங்கி வைங்க அப்படின்னும் போது அந்த அந்த பந்தம் என்பது அதிகமாகும். என்னதான் நீங்கள் அரசியல் ரீதியாக என்ன பண்ணீங்கனாலும் யாருக்குமே துணை ஜனாதிபதி வராரு அப்படின்னா அவங்களோட நிகழ்ச்சி நிரல் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ இதை ஒட்டி என்ன ஆகும்னா, அப்போ அவர் வந்து வரவர் வந்து தமிழ்நாட்டை பற்றி பேசுவார், தமிழகத்தை பற்றி பேசுவார். இங்கே இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ஒரு பூரிப்பான ஒரு விஷயம். இப்போ இதே இடத்துல ஒரு ஒரு தங்கர் இருக்கார், இல்லை ஒரு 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 பண்டாரே இருக்கார், இல்லை ஒரு அகர்வால் இருக்கார், இல்லை ஒரு ரெட்டி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏதோ ஒரு துணை ஜனாதிபதி, அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த பந்தன்றது வந்து அது ஒரு துணை ஜனாதிபதியை வரவேற்கிறதா இருக்கும். இப்போ சிபி ராதாகிருஷ்ணனை வரவேற்கும் போது ஐயா கலாம் இந்தியாவுக்கு நம்ம கொடுத்தோம், பட் கலாம் அவர்கள் அப்படி அப்துல் கலாமோட ஊர் இது, தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஜனாதிபதி ஒரு அப்படி ஒரு பேர் எடுத்தார், அவர் இறந்தப்ப நாடே அழுதுன்னும் போது நமக்கு எல்லாமே ஒரு உணர்வுபூர்வமான ஒரு உணர்வு. எந்த கட்சி ஜனாதிபதி கொடுத்தது, எந்த கட்சி ஜனாதிபதி துணை ஜனாதிபதி ஆக்குனது அப்புறம், பட் அந்த பொறுப்புக்கு வந்து தகுதியான
ஆனா கலர் இல்லாம இருந்தது இல்லையா? அப்துல் கலாம் அவர்கள் அப்படின்னா முன்னிறுத்துனது யாருன்னு கூட இன்ன வரைக்கும் நம்ம அதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. அந்த பர்சனாலிட்டி அப்படிதான் பார்த்தோம். ஆனா இவரை பொறுத்த வரைக்கும், சிபிஆரை பொறுத்த வரைக்கும் RSS காரர், பாஜகவை சேர்ந்தவர். இந்த இது வந்து தமிழர்னு நீ என்னதான் தூக்குனாலும் எங்களுக்கு அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப வரக்கூடிய குரல் வந்து இந்த பக்கம் திமுக, அந்த கூட்டணி கட்சிகள் பக்கம் இதான் வருது.
இல்லை, கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஐயா அப்துல் கலாமுக்கு வந்து கலர் கிடையாது. யாதும் ஊரே யாவலூரும் கேளீர்ன்ற மாதிரி தான் அவர் இருந்தார், அப்படி தான் வாழ்ந்தார். பட் அவருக்குமே வந்து என்னென்னா, அவர் வீணை வாசிப்பார், அவர் வந்து சுப்ரபாரதம் கேட்பார், மாமிசம் சாப்பிட மாட்டார், இவர் இஸ்லாமியரா, இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அவருக்குமே வந்து காவி சாயம் பூச பார்த்தாங்க பாஜக. ஆனால் அப்துல் கலாம் அவர்கள் என்னன்னா ஒரு ஜனாதிபதி அப்படின்ற பதவியை தாண்டி வாழ்ந்தார். அவர் வந்து இந்த பாஜகவினர் கொண்டாடும் ஒரு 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 சாதாரண ஒரு தலைவர் அப்படி அவர் ஆக போறாரா, இல்லை ஐயா அப்துல் கலாம் வழியில் அவர் போக போறாருன்றதை நம்ம அவர்கிட்ட தான் விடணும். பட் இப்போதைக்கு வந்து பிஜேபிக்கு வந்து இதில் எட்ஜு ஜாஸ்தி. காரணம் என்ன அப்படின்னா குடும்ப அரசியல்னு தெரியாது. சிபி ராதாகிருஷ்ணன் கூட குடும்பம் என்ன, மனைவி யார், பசங்க எப்படி இருப்பாங்க, யாருக்குன்னா தெரியுமா? தெரியாது. ஊழல் 2G இல்லை வந்து ஜெயலலிதா மாதிரி, அம்மையார் ஜெயலலிதா மாதிரி ஒரு குற்றம் சாட்டுக்கு ஆளாகி ஜெயிலுக்கு போன ஆளும் கிடையாது. அப்போது அந்த ஊழல் குற்றச்சாட்டு அந்த மாதிரி விஷயங்களில் மாட்டலை. ரியல் எஸ்டேட்டு இல்லை வந்து லாட்ரி சம்மந்தமாக ஒரு வியாபாரம் செய்கிற வியாபாரம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பணம் எப்படி வந்தாலும் ஓகே அப்படின்னு நினைக்கிறாங்க. சாராய ஆலையில் வந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டில் வந்தாலும் சரி, லாட்ரியில் வந்தாலும் சரின்ற மாதிரிலாம். இவருக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அப்போது இந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஆளை இப்போ எம்பி சீட்டுக்கு நிற்க வச்சாலும் பாஜகவில் இருக்கிறனால தோத்துருவார். அப்படி இருக்கிற ஒரு ஆளை துணை ஜனாதிபதி ஆக்கி விடுறதுன்றது அந்த கட்சி வந்து அவருக்கு செய்யும்.
இல்ல, அதுதான் என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறது. இதுக்கு தேர்தல் அரசியல் நீங்க சொல்றீங்க.
அவங்க இப்போ அண்ணாமலை கண்டிப்பா,
தேர்தல் அரசியல்ல இது ஒரு தமிழருக்கு இதை கொடுத்தாங்க அப்படிங்கிறது பெருசா இதை எதிரொலிக்குமா? இன்னொன்னு, துணை குடியரசு தலைவர் அவர் வந்து கட்சிக்கு தான் அவர் வந்து ராயல்ட்டியா இருப்பாரு. இதுல வந்து என்ன தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? அப்ப இது எப்படி உனக்கு வரக்கூடிய தேர்தல்ல எதிரொலிக்கும்? இல்ல இது நீண்ட கால பயணத்துக்கு ஒரு வித்து விதை அப்படிங்கிறதா?
அதாவது நீங்கள் இந்த நெடுங்கேள்வியில் இந்த மூன்றாவது கேள்வியும் நான்காவது கேள்வி தான் அதில் ரொம்ப முக்கியம். பாஜகவை பொறுத்தவரை என்ன நினைப்பாங்கன்னா, ஆஹா துணை ஜனாதிபதி ஆக்கிட்டோம், துணை குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்துட்டாரு பாருங்க, ஒரு தமிழர்களுக்கு கொடுத்து ஒத்த செங்கோலை கொடுத்ததுக்கே செங்கோலையே ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க, அதனால 10 ஓட்டு கிடைக்கலன்றது நிதர்சனமான உண்மை. பட் இது வந்து இது எப்படி போகும்னா, அந்த கட்சி மைனஸில் இருக்கு தமிழகத்தில். அவங்க வந்து ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி மைனஸில் இருக்கிறாங்க பாஜக. அப்போ மேலும் அவங்களுக்கு அந்த சர்க்கிள் வராமல் தடுக்கிறதுக்கு உதவும்.
அவங்கள வந்துட்டு ஒரு காரணமாக குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பொதி சுமை, பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு ஒரு மைனஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சில மாவட்டங்கள் இருக்குது. அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி வந்து ஒரு வேளை துணை ஜனாதிபதி போகிறாரு, இவர் வந்து பிஜேபின்னா அந்த வாக்கு வந்து இன்னும் மோசமாகாத ஒரு சூழ்நிலை ஒன்று வரும். ஒரு நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இது வாக்கா மாறுமானா என்ன கேட்டால் ஆவா. இது வந்து டோக்கனிசம் தான். நீங்கள் என்னதான் ஜனாதிபதியை ஆக்கினாலும் அது டோக்கனிசம் தான். பட் அந்த மாதிரி டோக்கனிசம் நிறைய செய்யும்போது என்ன ஆகும்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய கோபம் குறையும், உங்கள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி குறையும். ஏனும் அதிருப்தி சம்பாதிக்கிறதுக்கு இது மாதிரி விஷயங்கள் தடுக்கும். இப்போ இவ்வளோ நாள் வந்து பிஜேபிக்காரங்க வந்து இங்கே பேசுறதுக்கும், இப்போ உதாரணத்துக்கு நட்டா வராரு, இல்லை அஸ்வினி வைஷ்ணவ் வராரு, அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பற்றி இங்கே பேசுறதுக்கும், ஐயா ஜனாதிபதி வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு பேச வேணாம், ஆனால் இந்திய அரசாங்கம்னு பேசுவார், இந்தியான்னு பேசுவார், தமிழ்நாடுன்னு பேசுவார். அது என்ன ஆகும்னா மக்களுக்கு வந்து அந்த கோவத்தை வந்து மேலும் வராமல் இருக்கிறது, கோவத்தை குறைப்பதற்கும் அது உதவி செய்யும். அவங்களோட அந்த ஸ்டாப் லாஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இருக்கிறத தக்க வைக்கிறதுக்கும் இருக்கிறது இன்னும், ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் போக போக திமுகவும் வந்து அவங்க தொடர் தாக்குதல் பண்ணுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி, அதாவது திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன கேட்டிங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி. திமுக அபாண்டமான ஒரு சிறப்பான ஆட்சி தராங்க, பயங்கரமான செயல் திட்டம் வச்சிருக்கிறாங்க, இந்த 4 ஆண்டு காலத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டுக்கு நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலை, வஞ்சிக்கிறது மத்திய அரசுன்னு சொல்லிட்டு தான் அவங்க தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. இதே நாளைக்கு ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியோட திமுக தூக்கத்தில் கூட்டணி வச்சா கூட திமுக அகால பாதாளத்துக்கு சென்றும், சந்திக்காத தோல்வியை சந்திப்பாங்க. அப்போ பிஜேபி தான் இங்கே வந்து ஒரு காரணியாக இருக்குது. அந்த பிஜேபி வந்து அவர்களை சரி செய்யறதுக்கு உண்டான கோர்ஸ் கரெக்ஷன் தான் இந்த மாதிரி பதவி கொடுக்கும்.
ஆனா இங்க சிபிஆர் ஏற்கனவே கவர்னரா இருக்கும்போது கூட சர்ச்சைக்குரிய வகையில பேசினவர் தான். ஒன்றும் தமிழ்நாட்டை தமிழன் ஒன்றும் கட்டி அமைக்கல, பிரிட்டிஷ் தான் அதை ஆட்சி அமைச்சது அப்படி மாதிரி கவர்னருங்கிற போஸ்ட்ல இருக்கும் போதே பேசினவர். இப்போ நாளைக்கு இதே துணை ஜனாதிபதியா வந்ததற்கு பிறகு இதே மாதிரி தான் அவர் கன்டினியூ பண்ணுவாரு அப்படிங்கும் போது இன்னும் அது சறுக்கல் தானே.
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. அவர் இனிமேல்ட்டு அவர் நாக்கை எப்படி பயன்படுத்த போறாருன்றது முக்கியம். கவர்னராக இருக்கும்போது பேசினா கூட ஓகே, ஓரளவுக்கு பொறுத்து அருள்வாங்க. இப்போ RN Ravi ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு கவர்னர் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு எடுத்துக்காட்டு என்ன கேட்டால் ஐயா RN Ravi. அவரால் பாஜகவுக்கு 10 ஓட்டு கூட கிடைக்கல, கிடைக்க போகிறதும் இல்லை. ஆனால் அவரால் நிறைய ஓட்டுகள் குறையும். அதே பாணியில் சிபி ராதாகிருஷ்ணனும் ட்ராவல் பண்ண போகிறாரு. தான் வந்து ஒரு RSS காரரனை போல் சிந்திக்க போகிறேன், நான் அப்படி தான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து பலமாக ஆக மாட்டார். அவர் பலவீனமாக, அவரும் பலவீனப்பட்டு அவர் எந்த கட்சி அவரை ப்ரொமோட் பண்ணி இந்த பொசிஷன் போட்டாங்களோ அந்த கட்சிக்குமே அவர் பாதகமாகும். இந்த நாவடக்கம் என்பது எல்லாருக்கும் தேவை.
இது வந்து நம்ம பெரியார் அவர்களே ஒரு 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 சாரணியர் வந்து நம்ம கொண்டாடுறோம். அதனால தான் சொல்கிறேன், ஐயா அப்துல் கலாம் பாதியில் அவர் அப்படியே வண்டி ஓட்டிட்டு போயிட்டாருன்னா சீரும் சிறப்புமாக தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெருமை சேர்ப்பார். அவர் எந்த நோக்கத்துக்காக போட்டாங்களோ அந்த நோக்கமும் வந்து ஒரு ஒரு மேலோங்கும்.
நான் அந்த வண்டி ஓட்டுறதுக்காக பாஜக போட்டிருக்காது கண்டிப்பா. இப்ப இருக்க சூழ்நிலையில ரேஸ்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, நார்த் இந்தியன்ஸ், வட இந்தியர்களே நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சிபிஆர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த ரேஸுக்கு அந்த அந்த வண்டியை ஓட்ட இவர் தேவையில்லையே.
ஆமா, தேர்தல் தான், தேர்தல். நீங்க கிட்டத்தட்ட எந்த இடத்துக்கு அவங்க பண்றாங்கன்றது நீங்களே சொல்லிட்டீங்க. கேள்வியும் நானே பதிலும் நானே மாதிரி. பாரதிய ஜனதா கட்சி வந்துங்க, அது கட்சி. அவங்க வந்து ஒரு ஒரு என்ஜிஓவோ இல்லை வந்து ஒரு ஒரு மக்களுக்கு உதவணுன்றதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்சியை வச்சு நடத்துகிறாங்க. எந்த கட்சியும் இல்லை, அதில் பாரதிய ஜனதா கட்சி தலையாய பொறுப்பில் இருக்குது. அப்போது இதே பெட்ரோல் விலையை குறைக்கிறாங்கன்னா கூட ஒரு 10 பேர் ஏழைப்பாழை வந்து சரி போ ஓய்ஞ்சு போகுது அப்படின்னு கூட கோவம் குறையலாம். இது ஒரு டோக்கனிசம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஆனால் இந்த டோக்கனிசம்னால பிஜேபிக்கு ப்ளஸ் தான். இதையும் கொடுக்கலன்னா நிலைமை யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக ஒரு பேசுபொருள் வந்திருக்கலாம். இப்போது இதில் இன்னொரு விஷயம், திமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. என்னன்னா, சிபி ராதாகிருஷ்ணனை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லையா? இந்திய கூட்டணிக்கு இது கேள்வி. கடந்த காலத்தில் மகாராஷ்டிரத்தில் பார்த்துருக்கோம், மற்ற மாநிலத்தில் பார்த்துருக்கோம், ஜார்க்கண்டில் அவங்க ஊரை சார்ந்தவங்களோ இல்லை அவங்க குடியை சார்ந்தவர்களோ இருக்கும்போது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமே அவர்களை சப்போர்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இங்கே அந்த கேள்வி வருது. நீங்கள் தார்மீகமாக கொள்கை அதெல்லாம் இல்லை, வேணுமா வேணாமா, எஸ் ஆர் நோ அப்படின்னும் போது திமுகவுக்கு அது ஒரு நெருக்கடி. இந்த விஷயத்தில் அதை பெருந்தன்மையோடு எதிர்க்காம அதை அப்படியே கடந்து போயிட்டால் திமுகவுக்குமே நல்லது. இது வந்து இவங்க தேர்தலை வச்சு தான் பண்ணாங்க அப்படி இப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நினைச்சதை அடையிறாங்க.
இப்ப நீங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா அவங்க பேசுறது வந்து என்ன அப்படின்னா, நயினார் அவர்கள் கூட தமிழர்ங்கிற உணர்வுல ஒன்றுபடணும் எல்லாரும், இது தேவைப்பட்டா ஸ்டாலின் அவர்களை கூட நான் சந்திச்சு ஆதரவு கேட்பேன் அப்படிங்கிற அந்த இது கொண்டு வர்றாங்க.
சொல்லுங்க.
இவங்க என்னன்னா தமிழர் அப்படிங்கிறதுனாலயே ஒரு RSS சித்தாந்தத்தை கொண்ட பாஜகவை சேர்ந்தவரை ஆதரிக்க முடியாதுங்கிறதுக்கு அவங்களுடைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இந்த கட்டம் ரெண்டு பேருக்கும் இடையில அப்படிங்கும்போது இது எப்படி ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில உருவாக்கும்?
அந்த கடைசியாக மக்கள் வந்து இதை வந்து பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்கன்னா, இதுக்குள்ளே இருக்கிற நுனி அரசியலுக்குள்ளே போக மாட்டாங்க. இப்போ இதே மோடி வராரு, மோடிக்கு தேர்தல் நடக்குது, அமித்ஷா வந்து இங்கே வாக்கு கேட்குறாருன்னா அப்போ மக்கள் பார்க்குற விதம் வேறு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரஜைக்கு வந்து ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு கிடைக்குதுன்னும் போது தமிழர்கள் வந்து அதை ஏற்றுக்க தான் செய்வாங்க. மக்களுக்கு வந்து யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் துணை ஜனாதிபதி ஆகிறதுனால அவங்களுக்கு என்ன இழப்பு? இதில் ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன கொள்கைனால அவங்களுக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு ரேஷனில் அரிசி கரெக்டாக வருதா? குடிக்கிற தண்ணியில் நல்ல தண்ணி கிடைக்குதா? வாழ்வாதாரம் நல்லா இருக்கா? வரி கம்மியாக இருக்கா? கரண்ட் பில்லு கம்மியாக இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது? இதுதான் மக்களோட தேவை. நம்ம தான் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அரசியல் காரணங்களுக்கோசரம் இதை வந்து அரசியலாக அதை சேர்த்து கொடுக்குறோம். சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒருவேளை துணை ஜனாதிபதியாக ஆகிட்டு கூட எதுவுமே செய்யலைனாலும் அது வந்து வாக்கில் ஒன்றும் ஆக போகிறது. இது வந்து அரசியல் கட்டமைப்பு. பாரதிய ஜனதா கட்சி இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கு. அதாவது தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எதுவும் செய்யலை. நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க. தமிழிசைக்கு கவர்னர் பதவி, சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கவர்னர் பதவி, இல கணேசனுக்கு கவர்னர் பதவி, தோத்த எல்முருகனுக்கு அமைச்சரவையில் பதவி. அப்போது நிர்மலா சீதாராமன், நீங்கள் யோசிச்சு பாருங்க, நிர்மலா சீதாராமன் அம்மையார் சேர்மன் நின்னா என்ன ஆகும் நிலைமை தமிழ்நாட்டில்?
நிர்மலா சீதாராமன்.
எங்கண்ணா சேர்மன் எலெக்ஷன் நான் பெருசாக கூட சொல்லலை, அவங்களுக்கும் தெரியாது. அதனால தான் அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் நிற்கிறது கிடையாது ரொம்ப தெளிவாக. அப்போது பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சியை நம்பி வரவங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கும், வளர்ச்சியை காட்டுது. அப்போது இப்படியா இங்கிட்டு போகலாமா அங்கிட்டு போகலாமா நடுவில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஒருவேளை பிஜேபி போயிருக்கணுமோ, நம்ம தான் மோடியை எதிர்த்து எதிர்த்து பேசி 10 பைசாக்கு புரோஜனம் இல்லாமல் போயிட்டோம், அந்த எண்ணம் வருமா வராதா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாமானியனுக்கு உண்டான அரசியல் இல்லை எங்கே திமுகவில் குறிப்பாக. காரணம் என்னென்னா, இப்போது திண்டுக்கல் எடுத்துக்கோங்க, ஐயா ஐபிக்கு பின்னாடி அவர் மகன், வேலூர் எடுத்துக்கோங்க துரைமுருகன், அவருக்கு பின்னாடி கதிரானந்த், அதே மாதிரி பொன்முடி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் அங்கே வச்சுருக்காங்க. இந்த சைடு அதிமுகவுக்கு வந்தீங்கன்னா நல்லா ஒரு ஆளை தயார் பண்ணணும், அவர் ஒரு ஊழல் கேஸில் மாட்டுவார், அதுக்கப்புறம் டாடா பை பை சொல்லிட்டு திமுகவில் போய் சேர்ந்து இதை விட செல்வாக்காக இருப்பார். இது அதிமுக. அப்போது அந்த சாமானியனுக்கு உண்டான ஸ்பேஸ் எங்கே இருக்குது? ஒன்று பொருளாதார ரீதியாக இருக்கணும். அப்படி இதை பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சியில் கொள்கை தான் சரியில்லை. அந்த கொள்கையில் ஓட்டம் இருக்குது, ஓராயிரம் ஓட்டம் இருக்குது. சாமானியனுக்கு ஏற்ற ஒரு கொள்கையாக இல்லை. இருந்திருந்தால் மக்கள் ஏற்றிருப்பாங்க. மக்கள் இன்னி வரையிலும் ஏன் ஏற்றுக்கல அப்படின்னா, அவங்களுக்கு திமுக ரொம்ப பிடிக்குது, அதிமுக ரொம்ப பிடிக்குதுன்றது காரணம் இல்லை. இந்த ரெண்டு பேரை விட உன்னை சுத்தமாக பிடிக்கலன்றது தான் காரணம். அப்போ இதை வந்து சரி செய்ய அவங்களுக்கு அதை நம்பி தான் அவங்க வடக்கு இந்தியாவில் வாக்கு வாங்குறாங்க. அது தென்னிந்தியாவுக்கு பொருளாகலை. அப்படின்னும் போது இந்த மாதிரி டோக்கனிசம் அரசியல் பண்ணாவாச்சு நம்மளுக்கு பேர் கெட்ட பேர் வர்றது குறையுமா, இதனால கூட கொஞ்சம் ஓட்டு கிடைக்குமா அப்படின்றதுக்கு தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. I think they are playing their best card.
இப்ப திமுக கூட்டணி இதுல என்ன மாதிரி முடிவெடுப்பாங்க?
இதை எதிர்த்தாங்கன்னா அதனால வந்து அவங்க கொள்கை ரீதியாக வெற்றி பெறுற மாதிரி இருக்கும். மற்றபடி இதை அப்படியே கடந்து வாழ்த்துன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. பாஜகவுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு அங்கே எதுவுமே இருக்காது. தமிழர்களுக்கு எதிர்த்தா நின்ன திமுக. கலாம் விஷயத்துல நீங்க சொல்லுங்க, கலாமிடம் இவங்க என்ன குறையை கண்டுபிடிச்சாங்க? இதே ஐயா கலாம் கிட்ட, கலாம் எதிர்த்தவங்க தான் இவங்க. கலாம் என்றால் கலகம் பண்ணாங்க. என்ன குறை நீங்க கண்டுபிடிச்சு? கலாம் திருடினாரா, சொத்து சேர்த்தாரா, இல்லை கலாம் சொந்தக்காரங்க யாருன்னா அரசியல் பண்ணாங்களா, ஆத்து மணல் இருந்தாங்க, என்ன பண்ணாங்க? அந்த தப்பை ஒரு வாட்டி பண்ணீங்க, திருப்பி பண்ண போறீங்களா? மூப்பனாருன்ற ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைச்சது மத்தியில் பெருசாக அளவு வரத்துக்கு. அன்றைக்கும் இதே திமுக தான் இந்த மாதிரி கொள்கையை பேசி அதை பேசி இதை பேசி நிறுத்துனீங்க. ஒருவேளை தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகியிருந்தா மேபி ஒரு 100 கோடி ரூபா கூட கிடச்சிருக்கோம்ல, கூட ஒரு 4-5 விஷயம் வந்திருக்கோம்ல. அதே மாதிரி ஐயா காமராஜர் பெருந்தலைவர் என்று பேசப்பட்டவர், ஒட்டுமொத்த அரசியலில் வந்து ஆட்டி படைச்சவர். அவரை தமிழகத்தில் அவருக்கு ஒரு சில நேரத்தில் எதிர்கட்சியாக இருக்கிற காரணத்தினால நம்ம எதிர்த்து பேசி அவரை ஆட்டம் இழக்க வச்சு கலகலத்து தோற்று போய் அவருக்கு அந்த அந்த இறங்கு முகமாச்சு.
அதனால நட்டம் யாருக்கு? காமராஜருக்கா இல்லை தமிழ்நாட்டுக்கா? நான் பேசுறது எல்லாமே இல்லை, நான் அரசியல் தான், அரசியல் தான்.
அரசியல் தானே, அரசியல் தானே, இது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
நான் அதாவது இதை வந்து நான் சிபிஆரோட ஒப்பீடு பண்ணவில்லை. ஓகே, நான் பேசிய தலைவர்கள் எல்லாம் நல்ல தலைவர். நான் முர்மு விஷயத்துல கூட நான் சொல்லலை. ஏன்னா முர்மு அவர்கள் வந்து பழங்குடியினர், அதனால கொடுத்தாங்க. நான் வந்து பழங்குடியினரும் காடுகளை நேசிப்பவன் நான். அந்த வகையில் எனக்கு சந்தோஷம். ஆனால் முர்மு அவர்கள் அந்த பதவிக்கு வந்து நல்லா நடந்துக்கிட்டாங்களா, அந்த பதவிக்கு உண்டான தோரணையில் நடந்துக்கிட்டாங்கன்னா எனக்கு அதில் கருத்து வேறுபாடு. அவங்க சரியில்லைன்றதை நான் கரெக்டாக சொல்லுவேன். அது மாதிரி இல்லை அண்ணாமலை மனசு கஷ்டத்தில் கூட இருப்பார், நான் ஒருத்தங்க கரடியாக கத்திக்கிட்டு கஷ்டப்படுறேன், எனக்கு எதுவுமே செய்யலை. இல்லை அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ஒரு புது நம்பிக்கை கூட வரும், பரவாயில்ல இந்த கட்சியை நம்பி வந்தால் ஏதோ ஒன்று பார்த்து செய்வாங்க போலது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், வயசானாலும் செய்வாங்க போல அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு இருக்கும். அதனால் பிஜேபியை பொறுத்தவரையிலும் அவங்க ஏதாவது பண்ணி இங்கே ஓட்டு வாங்கிட முடியாதா, ஏதாவது பண்ணி இங்கே வந்து நம்ம தாமரை மலர வைக்க முடியாதான்னு முயற்சி பண்ணுறாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக அது இதான் நீங்கள் கேட்ட அந்த நாளாகுது பின்னாடி இது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதையை போட்டு வைக்கிறாங்க.
அதே மாதிரி ராஜ்நாத் சிங் அவர்கள் கூட பேசியிருக்கிறார் இல்லையா, ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு.
இல்லை அவங்க கட்சியில் எல்லாருமே வந்து அந்த ஒத்த குரல்ல
இந்த இங்க கலைஞர் நாணயத்தை வந்து வெளியிட்டாரு. இப்ப அதற்கு உபகாரமா இவங்க ஏதாவது ஆதரவு தெரிவிக்கிறது?
அதெல்லாம் அவ்வளோலாம் அவங்க சிந்திக்க மாட்டாங்க.
மேற்கு மண்டலம் அப்படிங்கிறதுல எவ்வளவு தூரம் செல்வாக்கு அதிகரிக்கும்? இப்ப கூட சமீபத்துல இந்த பிரச்சாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் சொன்னது மேற்கு மண்டலத்துல இருந்து தான் அதிமுகவுடைய தோல்வி ஆரம்பமாக போகிறது என்பது. அதற்கு பதிலடியாக இபிஎஸ் அவர்கள் சொன்னது கண்டிப்பா அது இருக்காது அப்படின்னாரு. இப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய சிபிஆரும் வந்து மேற்கு மண்டலம் வேளாளர் இதுலேருந்து. இப்ப இதை ஆழமா நம்ம பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு வாக்கு வங்கியா மாறும்?
இது கண்டிப்பாக வாக்கு வங்கியாக மாறாது. ஆல்ரெடி மேற்கு மண்டலம் வந்து அதிமுகக்கும் பாஜகவுக்கும் சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் ஜெயிக்கும் போது, நீங்கள் தான் ஆட்சிக்கு வரீங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் நினைக்கும் போது ஒரு பகுதி மாற்றி சிந்திக்குது. இதே மாதிரி ஒரு பேட்டர்னை நம்ம டெல்டாவில் பார்க்கலாம். எவ்வளோ அரசியல் ஆளுமைகள் வந்தாலும் போனாலும் திருவாரூர் தஞ்சாவூரில் திமுகவை அசைக்க முடியாத மாதிரி ஒரு சக்தியாக இருக்கிறாங்க. காரணம் கலைஞர் அவர்கள் போட்ட விதை. அதே மாதிரி மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் அதிமுகவோட கோட்டையாக தான் இருக்குது. கோட்டைகளில் எப்பயுமே ஓட்டைகள் விழுறது நியாயம். ஒரு சில சீட்டு போகும், ஒரு சில சீட்டு மொத்தமாக வாரம், தோல்வியே இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படின்னும் போது எதுக்கு சொல்கிறாங்கன்னா தன்னுடைய கட்சிக்காரர்களை நம்ப வைப்பது ஃபஸ்ட்டு. தொண்டர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, கட்சி இங்கே அடடா பலவீனப்பட்டிருக்கு, சாதிய ரீதியாக வந்து அவங்க அதிமுகவோட போயிடுவாங்களோ அப்படின்னு அந்த எண்ணம் இருந்ததுன்னா அந்த தொண்டர்களை வந்து சரி செய்யறது. நீ அப்படியெல்லாம் நினைக்காத, நம்ம ஜெயிக்கிறோம், நம்ம வரோம், அதிமுகவோட சரிவு இங்கேருந்து ஆரம்பம்னு சொல்லிட்டு ஒரு சமிக்கை வரும். ஒரு தலைவன் வந்து ஒரு தளபதின்ற வந்து தன்னோட படைக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். அந்த வேலையை கொடுக்கறதுக்கு தான் ஸ்டாலின் அவர்கள் அங்கே சொல்லியிருக்காரு. அது என்ன பத்திரிகையாளராக நீங்கள் கேட்டிங்கன்னா அது நிதர்சனமான உண்மை இல்லை என்பது என் பொருள். இதை வைத்து நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒருவேளை அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில் இருந்ததுன்னா மேற்கு மண்டலத்தில் 1-2 எம்பி ஜெயிக்கிறாங்க.
தெற்கில் ஒரு 1-2 எம்பி ஜெயிக்கிறாங்க. ஸோ 5லேருந்து 7 எம்பி அவங்களுக்கு வந்திருக்கும். அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மனைவி சௌமியா ஒருவேளை இந்த சைடு கூட்டணியில் இருந்தாங்கன்னா அவங்களும் எம்பி ஆயிருக்கும். அப்போ இன்னும் நிறைய பேர் எம்பி ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதன் அடிப்படையில் சொல்கிறோம்? மக்கள் செலுத்தின வாக்கு விகிதாச்சாரத்தில் சொல்கிறோம். அது பாரத தேர்தல், மோடி அவர்கள் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ண தேர்தல், பிஜேபிக்கு மைனஸாக இருந்த தேர்தலில் இந்த ரிசல்ட். இப்போ மோடி சிலபஸில் இல்லை, மோடி பிரதமர் ஆயிட்டாரு. மோடியை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் தான் மோடி மோடி மோடின்னு பூச்சாண்டி சொல்கிறது? நம்ம நானுமே மோடி அவர்களை விமர்சனம் பண்ணுறவன் தான். எந்த தேர்தலில் பண்ணமோ அந்த தேர்தலில் தான் அது பொருந்தும். இது வந்து இப்போ டெஸ்ட் மேட்ச் ஆடும்போது 2020 பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இது 2020 யார் ஆட்சி ஆடுறாங்களோ அவங்க ஜெயிச்சுட்டு போக போகிறாங்க. அந்த ஃபார்மேட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து சிபிஆரை போட்டுட்டு அதனால் எங்களுக்கு மொத்தமாக மாறிடும் அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி முன்னாடி இது வந்து ஆல்ரெடி வலுவாக இருக்கிற ஒரு இடத்துல ஓட்டை விழுந்துடக்கூடாது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறார். செந்தில் பாலாஜி குறைத்து மதிப்பீடு சொல்லணும். நான் சொன்னேன், எந்த கட்சியும் எது ஓட்டையாக இருந்தாலும் அதில் குறுக்கில் போடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. உதாரணம், இந்த சைடு நீங்கள் டெல்டாவில் எடுத்தீங்கன்னா புதுக்கோட்டை, அங்கே விஜயபாஸ்கர்ன்ற ஒருத்தர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு, எங்கே பூரலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த தளபதி இருக்கிறனால ஃபீல்டில் இருக்கிறவங்க ஸ்டேபிளாக இருப்பாங்க. அவங்க எந்த பூத்து தூக்கலாம், எந்த சட்டமன்ற உறுப்பினர் காலியாகும், எதில் ஒரு 2 சீட்டு நம்ம கட்சிக்கு எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுவாங்க, இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு தான் இந்த தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்கிறாங்க. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் நடக்காதுப்பா, நீ பார்த்துக்க, நான் வந்து மொத்த தமிழ்நாட்டுக்கு உண்டான இது மேற்கு மண்டலம் சான்ஸே இல்லைன்னு அவர் அவங்க தொண்டர்கள் சோர்ந்து போயிடக்கூடாது அதனால சொல்கிறாங்க. இது வந்து அந்த கட்சிக்காரர்களும் பொதுமக்களிடையே வந்து ஒரு ஒரு அவங்க அவங்க வந்து சிந்தனை மாறிடக்கூடாது. அது அந்த சிந்தனை வந்து எனக்கு சாதகமாக இருக்கணும், அதை மையமாக வைத்து பேசுவது தான் இது. மற்றபடி வந்து இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் போட்டதுனால அங்கே வந்து ஆல்ரெடி அங்கே அதிமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அதில் டவுட்டே வேண்டாம், ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
பாஜக கூட நல்லா ஸ்ட்ராங் வளர்ந்துகிட்டும் வருது.
பாஜக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நீங்கள் நாகப்பட்டினம் இல்லை நீங்கள் தஞ்சாவூரில் போய் கேளுங்க பாஜக பற்றி, அங்கே மக்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் இதே வந்து உங்களுக்கு வந்து தென்காசிலேயோ இல்லை வந்து நீங்கள் இதில் கோயம்புத்தூர்லேயோ போய் பேசுங்க, அங்கே எப்படி பேசுகிறாங்க. சென்னையில் கேட்கவே வேணாம் பாஜக பற்றி, பாஜகனாவே சென்னை வந்து வேற. அப்போ ஒரு மாநிலத்திலே 3 மண்டலங்கள் வெவ்வேறாக சிந்திக்குது. அப்போ அதை வந்து நம்ம வந்து மொத்த தமிழ்நாட்டுக்கு இதுதான் பொருள்னு கடந்து போக முடியாது. அதனால அவங்க வந்து இருக்கிற பலத்தை மேலும் பலம் சேர்க்கறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து சிபிஆர் அவர்கள் அதை வந்து எப்படி அந்த கட்சிக்கு மேலும், அதாவது ஆர்எஸ்எஸ்காரராக இல்லாமல் ஒரு நல்ல தமிழ்நாட்டிலேருந்து வர ஒரு தகுதியான தலைமை பண்பு இருக்கிற ஒரு மனிதராக திகழும் போது அது பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான வாக்குகள் கொடுக்கும். இல்லை நாங்கள் ஆர்எஸ்எஸ் தான், நாங்கள் இப்படி தான் பேசுவோம், கொள்கையை தான் பேச போகிறோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பி அவங்க இந்தி போராட்டம்னும் போது நீங்கள் பேசின அந்த அரசியல் எல்லாம் எடுபடாமல் போயிட்டு யாருக்கும் லாபம் இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர்களுடைய வியூகங்கள் எல்லாம் எப்படி பலனளிக்க போகிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நேரம்.
இதுவரை பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.